ஹாய் நண்பா நண்பீஸ், நம்ம பள்ளிக்கல்வித்துறையை பார்த்தீங்கன்னா அசத்தலான சூப்பரான ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. இது விஷயமா ஒரு சில முக்கியமான தகவல் பதிவில் பார்க்கலாம். எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், டென்த்து டுவெல்த்துக்கான பப்ளிக் எக்ஸாம் டைம் டேபிள் வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த பப்ளிக் எக்ஸாமில் இப்போ நடத்த போகிற பப்ளிக் எக்ஸாமில் முதல் முறையாக ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. கால்குலேட்டரை யூஸ் பண்ணலாம் சொல்லியிருக்காங்க. அது எல்லா சப்ஜெக்ட்டும் கிடையாது, முக்கியமான ஒரு சப்ஜெக்ட்டுக்கு மட்டும் சொல்லியிருக்காங்க. கணக்கு பதிவியல் accountancy exam மட்டும் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா கால்குலேட்டரை பயன்படுத்தலாம் சொல்லியிருக்காங்க. இது முதல் முறையாக பப்ளிக் எக்ஸாமில் அனுமதி கொடுத்துருக்காங்க. ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து கால்குலேஷன் பண்ணுறதுல நேரம் மிச்சப்படுத்தி சீக்கிரமாக வந்து ஆன்சர் பண்ணலாம், டைம் நிறைய சேவ் ஆகும் சொல்லியிருக்காங்க. இந்த நடைமுறையை பார்த்தீங்கன்னா உடனடியாக அமல்படுத்த எல்லா ஸ்கூலுக்கும் அறிவுறுத்தியிருக்காங்க. அதுக்கப்புறம் public exam time table announce பண்ணியிருக்காங்க. டுவெல்த்து பப்ளிக் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா மார்ச் ரெண்டு ஸ்டார்ட் ஆக போகுது, மார்ச் இருபத்தி ஆறு வரைக்கும் நடக்க போகுது. ப்ராக்டிக்கல் எக்ஸாம் பிப்ரவரி நைன்த்துலேருந்து பிப்ரவரி ஃபோர்டீன்த் வரைக்கும் நடக்க போகுது. எக்ஸாம்க்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா மே எயித்து வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் சொல்லியிருக்காங்க, மே எயித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். அதுக்கப்புறம் லெவன்த்துக்கு வந்து எப்போ நடக்கும்னா மார்ச் தேர்டு ஸ்டார்ட் ஆகி மார்ச் டுவெண்ட்டி செவன் வரைக்கும் எக்ஸாம் நடக்கும். சப்ளிமெண்ட்ரி எக்ஸாம் பார்த்தீங்கன்னா மார்ச் தேர்டு முதல் ஸ்டார்ட் ஆகும் சொல்லியிருக்காங்க. ப்ராக்டிக்கல் எக்ஸாம் பிப்ரவரி பதினாறுலேருந்து பிப்ரவரி இருபத்தி ஒன்று வரைக்கும் நடக்கும். டென்த்துக்கான பப்ளிக் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா மார்ச் லெவன்த் ஸ்டார்ட் ஆகுது, ஏப்ரல் சிக்ஸ் வரைக்கும் நடக்கும். எக்ஸாமுக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா மே டுவெண்ட்டீன்த் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸ்டூடெண்ட்ஸோடைய எண்ணிக்கைன்னு பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி டுவெல்த்துக்கு வந்து எட்டு லட்சத்தி ஏழாயிரம் பேர் வந்து அப்பியர் ஆக போகிறாங்க. டென்த்துக்கு பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி எழுபதாயிரம் பேர் அப்பியர் ஆக போகிறாங்க. எக்ஸாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் மூணுலேருந்து ஐந்து நாட்கள் வந்து கேப் இருக்குது. நீங்கள் ஈஸியாக படிச்சுட்டு எக்ஸாம் வந்து சூப்பராக வந்து எழுதலாம். அப்படி தான் வந்து டைம் டேபிள் பார்த்தீங்கன்னா வடிவமைத்திருக்காங்க. டைம் டேபிள் செக் பண்ணி பாருங்கள். அந்த டைம் டேபிள் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இது விஷயமா உங்களுக்கு கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.